நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே எருமாடு வெட்டிவாடி பகுதியைச் சேர்ந்த தம்பதி ரங்கநாதன் சகுந்தலா. இவர்களது மகள் வித்துல்யா. இவர் எருமாடு பெண்கள் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படிக்கிறார். இவர் நான்காம் வகுப்பு படிக்கும்போது நலந்தா மெட்ரிக் பள்ளியில் கேரள மாநிலத்தைச் சேர்ந்த டாக்டர் கிஷோர்லால் என்பவர் மிட் பிரெயின் மற்றும் பிரைட்னஸ் மைண்ட் எனப்படும் யோகா மற்றும் மெடிடேஷன் பயிற்சி அளித்துள்ளார். இந்த பயிற்சி பெறுவதன் மூலம் இருபக்க மூளைகளையும் முழுமையாக செயல்பட வைக்கவும் உணர்வுகள் மூலம் எதிரில் இருப்பவற்றை கண்களை கட்டிக்கொண்டு அடையாளம் காணவும் முடியும். இப்பயிற்சி பெற்ற மாணவி வித்துல்யா கண்களை கட்டிக்கொண்டு புத்தகங்கள் மற்றும் செய்தித்தாள்கள் வாசிப்பது, எழுதி கொடுப்பதை படிப்பது, எதிரில் உள்ள நிறங்கள் மற்றும் அவற்றில் எழுதியுள்ள பெயர்களை வாசிப்பது, பத்தடி தூரத்தில் அவருக்கு பரிச்சயமானவர்களை நிறுத்தினால் அவர்களின் பெயர் மற்றும் அவர்கள் அணிந்துள்ள உடைகளின் நிறங்கள் குறித்தும் தெளிவாக கூறுகிறார்.
நான் கேர்ள்ஸ் ஸ்கூல் எருமாட்டில் படிக்கிறேன். எனக்கு இந்த ஸ்மெல்லிங் இந்த இதெல்லாம் வந்தது வந்து நலந்தா நர்சரி ஸ்கூலில் கிஷோர்லால்ங்கிற ஒரு சார் தான் எங்களுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க. பின்ன ஒரு க மெடிடேஷன் அதெல்லாம் செஞ்சு யோகா அதெல்லாம் பண்ணி தான் சார். பின்ன நோன்பு எடுக்கணும். பின்ன க- ஏதாச்சும் கலர் சொன்னால் கலர் வந்து என் கையில் கொடுத்தா நான் கலர் ஃபைண்ட் பண்ணுவேன். பின்ன நியூஸ் பேப்பரில் ஏதாச்சும் ஒரு இடம் சொல் ஏதாச்சும் தொட்டு காட்டினா நான் சொல்வேன் சார். பின்ன எனக்கு முன்னாடி வந்து யாராச்சும் நிற்க எனக்கு தெரிஞ்சவங்க நிற்க வச்சா அது வந்து நான் ஃபைண்ட் பண்ணுவேன் அவங்க பேர். பின்ன புக் வந்து நான் ரீட் பண்ணுவேன் சார். புக்கு நீங்கள் பேஜ் எடுத்து கொடுத்தா அது ரீட் பண்ணுவேன். பின்ன மெசேஜஸ் அதெல்லாம் ஒன்று. பின்ன ஸ்மெல் ஸ்மெல் வச்சு தான் சார் நான் பண்ணுறேன்.
பயிற்சியாளர் டாக்டர் கிஷோர் லால் கூறுகையில், இது யோகா மூலம் கற்றுத்தரப்படும் பயிற்சியாகும். பதினான்கு வயதுக்குள் உள்ளவர்களுக்கு மட்டுமே இந்த பயிற்சி வழங்க முடியும். கேரள மாநிலத்தில் இந்த பயிற்சியை பெற்ற சில மாணவர்கள் பல்வேறு திறமைகளை வெளிக்காட்டி உலக சாதனையாளர்கள் பட்டியலில் இடம்பெற்று உள்ளனர். தொடர் பயிற்சி மூலம் பல்வேறு திறமைகளை வெளிக்கொண்டு வர முடியும் என்றார். மாணவியின் இந்த பயிற்சிக்கு பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஒத்துழைப்பு அளிக்கின்றனர். மாணவியின் தனித்திறமையை சக மாணவிகள் பார்த்து அதிசயிக்கின்றனர். இவரின் தொடர் முயற்சிக்கு ஊக்கமளித்து வருகின்றனர்.
நூல்வெளி பாவலரேறு பெருஞ்சித்திரனார் கனிச்சாறு தொகுதி தொகுப்பிலிருந்து இருவேறு தலைப்பில் உள்ள பாடல்கள். தமிழ்த்தாய் வாழ்த்து, yellow colour, blue, mug, Anamika.